ராமேஸ்வரம் திருப்பதி இடையே திட்டமிடப்பட்ட வாராந்திர சிறப்பு ரயிலுக்கான அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. மதுரை திருவண்ணாமலை வழியாக இந்த சிறப்பு ரயில் ராமேஸ்வரத்திலிருந்து திருப்பதிக்கு 4வது நாள் சேவையாக கிடைக்கப்பெற உள்ளது. ஜோலார்பேட்டை கோயம்புத்தூர் வழித்தடத்தின் வேகத்தை அதிகரிப்பதற்கான ஆய்வு நாளை தினம் நடைபெற இருக்கிறது. கூடுதலாக தமிழ்நாட்டில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மறுசீரமைக்கப்பட்ட 10 ரயில் நிலையங்கள் மிக விரைவில் திறக்கப்பட இருக்கிறது. எந்தெந்த நிலையங்கள் அது? வாங்க விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு 2 வார காலத்திற்கு முன்பு நம்ம ஒரு வீடியோ பதிவு செய்திருப்போம். ராமேஸ்வரம் திருப்பதி இடையே வாராந்திர சிறப்பு ரயில் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க அப்படின்னு. இப்போது அந்த பரிந்துரைக்கு ஒப்புதல் கிடைக்கப்பெற்று அதற்கான அறிவிப்புகள் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. ராமேஸ்வரம் திருப்பதி இடையே 2 வாரங்களுக்கு சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இது ஒரு சிறப்பு ரயிலாக மட்டும் இல்லாமல் விரைவில் நிரந்தர சேவையாகவும் மாற இருக்கிறது. இப்போது ராமேஸ்வரம் திருப்பதி இடையே வாரம் 3 முறை ஒரு எக்ஸ்பிரஸ் இயக்கப்பட்டு வருகிறது. ராமேஸ்வரத்திலிருந்து ஞாயிறு, வியாழன், வெள்ளி அப்படின்னு 3 நாட்கள் திருப்பதிக்கும், மீண்டும் திருப்பதியிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு திங்கள், வெள்ளி, சனி அப்படின்னு 3 நாட்கள் இந்த Train ஆபரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ட்ரெயினோட அடிஷனலான ஒரு சர்வீஸா தான் இப்ப வரப்போற இந்த ஸ்பெஷல் Train ரன் ஆக போது. ராமேஸ்வரத்திலிருந்து செவ்வாய்க்கிழமைகளிலும் திருப்பதியிலிருந்து புதன்கிழமைகளிலும் இயக்க போறாங்க. அதுவும் எந்த பெட்டிகளை வைத்து இயக்க போறாங்கன்னு கேட்டீங்கன்னா இதே ராமேஸ்வரம் திருப்பதி ரயிலோட பெட்டிகளை வச்சு தான் இயக்க போறாங்க. அதை இப்ப பின்னாடி பார்க்கலாம். பெட்டிகள் மட்டும் அதே பெட்டிகள் கிடையாது, ரயிலுக்கான எண் கூட அதே எண் தான். லாஸ்டா இருக்கிற 2 நம்பர் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 7980 அப்படின்னு இருக்கும். 16780 16779 என்கிற எண்ணில் தான் ராமேஸ்வரம் திருப்பதி எக்ஸ்பிரஸ் இயக்கப்படுது. அதே எண்ணில் தான் இந்த சிறப்பு ரயில கூடுதலான ஒரு சேவையில் இயக்குறாங்க. முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க, திப்ருகர் கன்னியாகுமரி பாத்தீங்கன்னா ஒரு விவேக் எக்ஸ்பிரஸ் பாத்தீங்கன்னா இப்ப டெய்லி போகுது பாத்தீங்களா. அது முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா 2 நாள் தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அதை 3 நாள் ஆக்குனாங்க. அப்படி ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸ் பண்ணி இப்ப வாரத்துல எல்லா நாளுமே ஓடுது. அந்த மாதிரியான ஒரு ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் தான் இந்த ராமேஸ்வரம் திருப்பதி எக்ஸ்பிரஸ்க்கு வரப்போகுது. அதாவது வாரத்துல 3 நாட்கள் ஓடக்கூடிய ரயில் 4 நாட்கள் ரயிலாக மாறப்போகிறது. அதற்கான அறிவிப்புகளை மிக விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி இந்திய ரயில்வேயின் வருடாந்திர புதிய கால அட்டவணை வெளியாக இருக்கிறது. அதற்கு முன்னதாகவே வருகின்ற டிசம்பர் மாதத்தில் இது தொடர்பான முறையான அறிவிப்புகளை பார்த்தீங்கன்னா தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிட்டுருவாங்க. எந்தெந்த வழித்தடங்களில் புதிய ரயில்கள் இயக்க போறாங்க, நீட்டிப்புகள், அதே போலவே எந்தெந்த வழித்தடங்களில் ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ், எங்கெல்லாம் புதிய நிறுத்தங்கள், இது தொடர்பான அனைத்து விதமான அறிவிப்புகளையும் பார்த்தீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதிக்குள்ள வெளியிட்டுருவாங்க. அதுக்கான ஒரு துவக்கமா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட சேலத்திலிருந்து ஈரோடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேசஞ்சர் Train விட்டுருப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த ரயிலோட கால அட்டவணையை பொறுத்த வரைக்கும் அதே ராமேஸ்வரம் திருப்பதி எக்ஸ்பிரஸ் உடைய கால அட்டவணையில தான் இயக்க போறாங்க. மொத்தத்தில் கேட்டுக்கிட்டீங்கன்னா இது ஒரு ஸ்பெஷல் Train இப்ப ரன் ஆக போகுது. ரெகுலர் Train ஆ மாத்திரக்கான அனௌன்ஸ்மெண்ட் கமிங் சூன் சதன் ரயில கொடுப்பாங்க, அப்படிதான் நம்ம சொல்லணும். Train number 06080 06079 Rameswaram Tirupati Rameswaram weekly special. இப்போதைக்கு 2 வாரங்களுக்கு இதை சிறப்பு ரயிலா இயக்குவாங்க. ராமேஸ்வரத்திலிருந்து டிசம்பர் 2 மற்றும் டிசம்பர் 9 ஆகிய 2 செவ்வாய்க்கிழமைகளிலும் மாலை 4:30 மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்படக்கூடிய ரயில் மதுரையில் 7:25க்கும் திருச்சியில் 10:15க்கும் புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு மறுநாள் காலை 4:45க்கும் திருப்பதிக்கு காலை 10:10 மணிக்கும் என புதன்கிழமை இந்த ரயிலானது சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் புதன்கிழமைகளிலே திருப்பதியில் காலை 11:55 மணிக்கு புறப்படக்கூடிய ராமேஸ்வரம் சிறப்பு ரயிலானது திருவண்ணாமலையில் மாலை 3:45 மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு இரவு 11:05க்கும் மதுரைக்கு அதிகாலை 1:35க்கும் தொடர்ச்சியாக ராமேஸ்வரத்திற்கு வியாழக்கிழமை அதிகாலை 4:45 மணிக்கும் வந்து சேரும். இந்த ஒரு அட்டவணையில தான் செவ்வாய்க்கிழமைகள்ல ராமேஸ்வரத்திலிருந்தும் புதன்கிழமைகளில் திருப்பதியிலிருந்தும் இயக்க போறாங்க. திருப்பதியிலிருந்து டிசம்பர் 3 மற்றும் 10 ஆகிய 2 புதன்கிழமைகள்ல இந்த ரயிலை இயக்க போறாங்க. ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயில் மண்டபம், ராமநாதபுரம், பரமக்குடி, மானாமதுரை, மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிரிப்புலியூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, ஆரணி ரோடு, வேலூர் கண்டோன்மெண்ட், காட்பாடி, பக்கால் ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். ராமேஸ்வரம் திருப்பதி எக்ஸ்பிரஸ் நிற்கக்கூடிய அதே நிலையங்களில் மட்டும்தான் நிற்கும். கூடுதலாக எந்த நிலையத்திலும் நிற்கவில்லை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ராமேஸ்வரம் திருப்பதி எக்ஸ்பிரஸோட பெட்டிகளை பயன்படுத்தி இதை இயக்க போறாங்க அப்படின்னு. இந்த ரயிலில் அதே காம்போசிஷன் தான். 3 AC 3 tier, 9 sleeper, 4 unreserved, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 18 பெட்டிகள் இருக்கிறது. ICF வகையிலான பெட்டிகள். இந்த ரயிலுக்கான பெட்டிகளை பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை காலையில பாத்தீங்கன்னா திருப்பதியிலிருந்து ஒரு Train செவ்வாய்க்கிழமை ஏர்லி மார்னிங் ராமேஸ்வரத்துக்கு வந்து சேருது. அந்த ரயில் பெட்டிகள் செவ்வாய்க்கிழமை காலை துவங்கி வியாழக்கிழமை மாலை வரை காலியாக ஒரு கிட்டத்தட்ட 2 நாள் நிற்குது. அந்த ஒரு பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த சிறப்பு ரயிலை இப்ப இயக்க போறாங்க. ஏனென்றால் கன்னியாகுமரிக்கு பாத்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் ரேக் ஷேரிங்ல போயிடும். அதே மாதிரி ஒரு சர்வீஸ் தான் பாத்தீங்கன்னா திருப்பதிக்கு வரும். இந்த 2 நாள் பாத்தீங்கன்னா இந்த பெட்டி வந்து காலியாக தான் நிக்குது. இதை யூஸ் பண்ணி தான் அந்த அடிஷனலான ஒரு சர்வீஸ் ப்ரொவைட் பண்றதுக்கு பிளான் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாங்க. பட் அதெல்லாமே அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்ப கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷத்துக்கு அப்புறம் தான் அகைன் எல்லாமே ரெஸ்யூம் ஆக ஆரம்பிச்சிருக்குது. இதனை நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கான அறிவிப்பு மிக விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு அடுத்த டிசம்பர் மாதத்துல 2 வாரங்களுக்கு இதை சிறப்பு ரயிலாக இயக்குறாங்க. நிரந்தர ரயிலாக மாற்றுவதை பற்றிய அறிவிப்பை விரைவில் வெளியிடுவாங்க நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நாளை நவம்பர் 27 காலை 8 மணிக்கு IRCTC இணையதளங்கள் மற்றும் ரயில் நிலையங்களில் உள்ள டிக்கெட் கவுண்டர்களில் துவங்கும் அப்படின்னு தெற்கு ரயில்வே அறிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே ஜோலார்பேட்டை கோயம்புத்தூர் ரயில் வழித்தடத்தின் வேகத்தை அதிகரிப்பதற்கான அதிவேக ஆய்வு நாளைய தினம் நடைபெற இருக்கிறது. ஜோலார்பேட்டை கோயம்புத்தூர் டவுன் வழித்தடம் மற்றும் கோயம்புத்தூர் ஜோலார்பேட்டை அப் வழித்தடம் என 2 வழித்தடங்களிலும் ஜோலார்பேட்டையிலிருந்து கோயம்புத்தூர் வரை 143 கிலோமீட்டர் வேகத்தில் அதிவேக ஆய்வானது OMS inspection நடைபெற இருக்கிறது. இது காலை 8 மணிக்கு துவங்கி மாலை 6 மணிக்குள் இடைப்பட்டுள்ள நேரத்தில் நடைபெறும். எனவே பொதுமக்கள் யாரும் தண்டவாளத்தை நெருங்க வேண்டாம் என தெற்கு ரயில்வே அறிவுறுத்தியிருக்கிறது. இப்போது ஜோலார்பேட்டை கோயம்புத்தூர் வழித்தடத்தில் ரயில்கள் 110 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட்டு வருகிறது. இதன் வேகத்தை 130 அதிகரிப்பதற்கான ஒரு அதிவேக OMS சோதனை ஓட்டம் தான் தற்போது நடைபெற இருக்கிறது. அடுத்த 3 மாத காலம் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதத்திற்குள் அனைத்து பணிகளையும் முடித்து இந்த வழித்தடத்தின் வேகத்தை 130 அதிகரிப்பதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை சென்ட்ரலிலிருந்து கோயம்புத்தூர் மார்க்கத்தில் செல்லக்கூடிய ரயில்கள் சென்னை சென்ட்ரலிலிருந்து ஜோலார்பேட்டை வரை தற்போது 130 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்குகிறது. அதே வேளையில் ஜோலார்பேட்டையிலிருந்து கோயம்புத்தூருக்கு வரும் பொழுது அந்த ரயில்களின் வேகம் 110 தான் இருந்து வருகிறது. இதனை அதிகரிப்பதற்கான பணிகள் அனைத்தும் மேம்பாட்டு பணிகள் முடிக்கப்பட்டு தற்போது இந்த வழித்தடத்தின் வேகத்தை அதிகரிப்பதற்கான ஆய்வுகள் அனைத்தும் துவங்கிவிட்டது. பிப்ரவரி மாதத்திற்குள் அனைத்து ஆய்வுகளும் முடிக்கப்பட்டு ரயில் வழித்தடத்தின் வேகம் அதிகரிக்கப்படும் அப்படின்னு தெற்கு ரயில்வே சார்பாகவே பதில் கொடுத்திருக்கிறாங்க.
இதே போலவே அம்ரித் பாரத் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் முழுவதும் மறுசீரமைக்கப்பட்ட தமிழ்நாட்டில் 10 ரயில் நிலையங்கள் மிக விரைவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்கப்பட உள்ளது. அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மறுசீரமைக்கப்பட்ட 100க்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இம்மாத இறுதி அல்லது டிசம்பர் மாதத்தில் துவங்கி வைக்க இருக்கிறார். இம்மாத இறுதி அல்லது டிசம்பர் மாதத்தில் திறந்து வைக்க இருக்கிறார். அதன் கீழ் தமிழ்நாட்டில் 10 ரயில் நிலையங்கள் முழுவதும் மறுசீரமைக்கப்பட்டு தற்போது தயாராகி இருக்கிறது. மதுரை ரயில்வே கோட்டத்தின் கீழ் மணப்பாறை, காரைக்குடி, ஸ்ரீவில்லிபுத்தூர், சோழவந்தான், திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தின் கீழ் திருவாரூர், சென்னை கோட்டத்தின் கீழ் சென்னை பூங்கா, சேலம் ரயில்வே கோட்டத்தின் கீழ் மொரப்பூர், பொம்மிடி, சின்ன சேலம் இவ்வாறு இந்த 10 ரயில் நிலையங்களும் தற்போது முழு அளவில் மறுசீரமைக்கப்பட்டு திறக்கப்பட இருக்கிறது. இந்த நிலையங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விரைவில் திறந்து வைக்கார் அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த நிலையங்கள் அனைத்திலுமே தற்போது பயணிகளுக்கான அடிப்படை வசதிகள் அனைத்தும் மேம்படுத்தப்பட்டு ரயில் நிலையங்களின் முகப்புகள் அனைத்தும் அலங்கரிக்கப்பட்டு ரயில் நிலையம் முழு அளவில் மாறி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும். பயணிகளுக்கான அடிப்படை வசதிகளை தான் இந்த திட்டத்தின் கீழே முழு அளவில் மேம்படுத்தி இருக்கிறாங்க. அம்ரித் பாரத் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பயணிகளுக்கான வசதிகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் தான். தமிழ்நாட்டில் சுமார் 70க்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்களை இந்த பணிகளானது நடைபெற்று வருகிறது. இதில் ஃபேஸ் 1 பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பல்வேறு ரயில் நிலையங்கள் திறந்துட்டாங்க. ஃபேஸ் 2 தான் இந்த ஸ்டேஷன் எல்லாமே ஓபன் பண்ண போறாங்க. அவை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒன்றன் பின் ஒன்றாக தான் பணிகள் முடிக்கப்பட்டு திறந்து வைப்பாங்க. இந்த ஒரு வீடியோவில் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.